வணக்கம் நண்பர்களே, kalyana Sangamam மேட்ரிமோனியின் இன்றைய ஜாதக அறிமுகம். பெண்ணின் பெயர் கிருத்திகா. ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கிறாங்க. பிறந்த ஊர் கோயம்புத்தூர், இருப்பிடம் கோயம்புத்தூர். இவங்க படிப்பு பார்த்தீங்கன்னா பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கிறாங்க. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் கோயம்புத்தூர்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பா சிவகுமார் ஜுவல்லரி வச்சிருக்கிறார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். கூட பிறந்தது ஒரு அண்ணன். அவருக்கு திருமணம் முடிந்தது. இவங்க தெலுங்கு விஸ்வகர்மால நுணக்கண்டூர் வாலு பிரிவை சேர்ந்தவங்க. ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரம், கும்பராசி, மிதுன லக்னம். ஜாதகப்படி செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இரண்டுமே இவங்களுக்கு இல்லை. ஸோ இந்த அவிட்டம் நட்சத்திரம் பொருந்தக்கூடிய வரன் வீட்டார் தெலுங்கு விஸ்வகர்மா மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. அணுகினால் நாம் பரஸ்பரம் இரண்டு பக்கமும் பேசி பிடித்திருந்தால் பேசி முடித்து தரப்படும். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஜாதக அறிமுகம். மணமகன் பெயர் விக்னேஸ்வர். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்கிறார். மதுரை திருமங்கலம். இவர் வந்து பிஏ படிச்சிருக்கிறார். டைப்பிஸ்ட் கோர்ஸ் முடிச்சுட்டு அரசு பணியில் இருக்கிறார். பள்ளி கல்வித்துறையில் டைப்பிஸ்டாக இருக்கிறார். சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அரசாங்க உத்தியோகம், நிரந்தர உத்தியோகம். அப்பா கார்பெண்டர் ஒர்க், அம்மாவும் அரசு துறையில் பணி செய்கிறாங்க. இவங்க சனாதன ரிஷி கோத்திரம், ஆச்சாரி, அதாவது தச்சர் பிரிவு. ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, மிதுன லக்னம், செவ்வாய் இல்லை, ராகு கேது தோஷம் இருக்கு ஜாதகப்படி. இவர்களின் மணமகள் எதிர்பார்ப்பு என்னன்னா, பெண் படித்திருக்கணும், ஒரு நல்ல குடும்ப பெண்ணுன்னு இருக்கணும். பையன் அரசு துறையில் இருக்கிறதுனால அதற்கேற்ற ஒரு அந்தஸ்தோடு இருந்துக்கிறது விரும்புகிறாங்க. இந்த ஜாதக விவரம் பிடித்திருக்கிற பெண் வீட்டார் kalyana Sangamam நிறுவனத்தை தொடர்பு கொண்டால் பரஸ்பரம் இரண்டு பக்கமும் பேசி முடித்து தரப்படும். நன்றி, வணக்கம்.